அனைவருக்கும் வணக்கம். இந்த மார்ச் 29ல சனி பெயர்ச்சி, இந்த சனி பெயர்ச்சிக்கான பரிகாரங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு கான்செப்டை இதுல பார்க்கலாம் நம்ம. இது கோச்சாரத்துக்கு மட்டும் இல்ல, ஜனனகால ஜாதகத்துல உங்களுக்கு சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ நடந்துகிட்டு இருக்குன்னா இந்த பரிகாரங்களை நீங்க மேற்கொண்டு பார்க்கலாம். இந்த சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரத்துல பாதிப்புகள் அதிகமா இருக்கிறவங்க இந்த பரிகாரங்களை செய்யலாம். அதே போல இந்த சனி பெயர்ச்சியில ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி இதெல்லாம் யாருக்கு நடக்குதோ அவங்களும் இந்த பரிகாரங்களை செஞ்சு சனி பகவானுடைய அந்த கர்ம வினைகளுக்கு ஏற்ப வழங்கக்கூடிய அந்த பலாபலன்களுடைய பாதிப்புகளை குறைக்கலாம். கெடுபலன்கள் அதிகமா நடக்குதுன்னு ஃபீல் பண்றவங்க மட்டும் இந்த பரிகாரங்களை மேற்கொண்டு அந்த கெடுபலனுடைய தாக்கத்தை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதன்படி பார்த்தோம்னா இந்த காலகட்டத்துல 3 ராசிக்கு ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. அதாவது kumbam, meenam, மேஷத்துக்கு ஏழரை சனி ஆரம்பமாகுது. மகரம் ஏழரை சனில இருந்து விடுதலை ஆகுறாங்க. ஆகவே மகரத்தை பத்தி பிரச்சனை இல்லை. இப்ப இந்த 3 ராசிக்கு ஏழரை சனி, அதாவது kumbam, meenam, mesham. அதே போல kanni ராசிக்கு கண்டச்சனி ஆரம்பம், சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி ஆரம்பம், மேலும் தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம். எனவே kumbam, meenam, mesham, kanni, simmam, dhanusu இந்த ராசிக்காரர்கள் இந்த பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். சோ இந்த பதிவுல ஆன்மீக ரீதியா என்னென்ன பரிகாரங்கள் இருக்கு, மேலும் பிராக்டிக்கலா நம்ம என்ன பரிகாரங்கள் பண்ணலாம், நான் என்ன சஜஷன் பண்றேன் அப்படிங்கிறதையும் இந்த பதிவுல ரொம்ப டீடெயிலா பார்க்கலாம். பதிவை முழுமையா பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும். மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். சனி பகவான் அப்படின்னு எடுத்துட்டாலே நவ கிரகங்கள்ல நீதி தவறாதவர் அப்படிங்கிற ஒரு பெயரை பெற்றவர். கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலாபலன்களை தரக்கூடிய ஒரு கிரகம்னா அது சனி பகவான் தான். நீதிக்காரகன், ஈஸ்வர பட்டம் பெற்றவர் சனி பகவான் அப்படின்னாலே டிஃபால்ட்டா எல்லாருக்கும் ஒரு மாதிரி பயம், கலக்கம், கவலை, ஏதோ ஒரு கெட்டது நடக்க போகுது, பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு டிஃபால்ட்டா கிரியேட் ஆகிடுது நிறைய பேர் மனசுல. அப்படிலாம் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சனியை போல கொடுப்பாரும் இல்லை, சனியை போல கெடுப்பாரும் இல்லை. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் யாருக்கிட்டெல்லாம் அடக்கம் இருக்கு, யாருக்கிட்டெல்லாம் அமைதி இருக்கு, யாருக்கிட்டெல்லாம் நீதி தவறாம நல்ல வழியில பயணிக்கக்கூடிய அந்த ஒரு குணம் இருக்கு, ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடிய அந்த மனப்பக்குவம் யாருக்கிட்ட எல்லாம் இருக்கு, அட்லீஸ்ட் மத்தவங்களுக்கு கெடுதல் எண்ணாத மனநிலை யாருக்கிட்ட இருக்கு, தலைகணம் இல்லாத ஒரு மனநிலை யாருக்கிட்ட இருக்கு, எவ்வளவு பெரிய பதவியில இருந்தாலும் தலைகணம் இல்லாம செயல்படுற பக்குவம் யாருக்கிட்ட இருக்கு, யாரையும் காயப்படுத்தாத நல்ல உள்ளம் யாருக்கிட்ட எல்லாம் இருக்கோ இவங்களுக்கெல்லாம் சனி பகவானால நிச்சயமா எந்த தொந்தரவும் ஏற்படாது. சனி பகவானால யோக பலன்கள் தான் அதிகமா இவர்களுக்கெல்லாம் கிடைக்கும். சனியை பொறுத்த வரைக்கும் ஒரு செக்கிங் பிளானட், எந்த ஒரு விஷயத்தையும் சோதனை செய்து தான் கொடுக்கும். அந்த விஷயத்துக்கு தகுதியானவரா நீங்க, ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கணும், ஒரு விஷயம் உங்களுக்கு கொடுக்கணும்னா அந்த விஷயத்தை அனுபவிக்கிறதுக்கு தகுதியானவரா, அந்த கெப்பாசிட்டி உங்கள்ட்ட இருக்கா, அதை உங்களால ஹேண்டில் பண்ண முடியுமா அப்படிங்கிற அந்த ஒரு தன்மையை ரிசர்ச் பண்ணி தான் உங்களுக்கு அந்த பலாபலன்களையே கொடுக்கும். ஆகவே சனி கொடுக்கறதுக்கு முன்னாடி நிறைய சோதனைகளை வைப்பாரு. அந்த சோதனைகள்ல நம்ம கண்ணியமா இருந்துட்டோம்னா நிச்சயமா அந்த சனி பகவானுடைய யோக பலன்கள் நமக்கு மிக மிக பூர்ணமா கிடைக்கும். சொல்லுவாங்களே, சனி கொடுக்க எவர் தடுப்பர் அப்படிங்கிற ஒரு வாய்மொழியை ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லுவாங்க. சனி பகவான் ஒரு விஷயம் கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விஷயம் அழியாதவையாக இருக்கும். காலத்தால் அழியாத ஒரு விஷயம்னா அது சனி பகவான் கொடுத்த ஒரு விஷயமா தான் இருக்க முடியும். அது நன்மையா இருந்தாலும் சரி, தீமையா இருந்தாலும் சரி, நல்ல பெயர் புகழா இருந்தாலும் சரி, அப்படியே பெயர் புகழுக்கு பங்கம் வரக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, அது அழியாதவையா இருக்கும். இப்படி சனி பகவான் அவரவருடைய அந்த கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலாபலன்களை தன்னுடைய தசா புக்தி அந்திரம் இந்த காலகட்டத்துல ஜனனகால ஜாதகத்தின்படி கொடுப்பாரு. மற்றபடி கோச்சார ரீதியாக ஏழரை சனியாக வரக்கூடிய காலகட்டங்கள்ல கொடுப்பாரு, அஷ்டம சனி காலகட்டங்கள்ல கொடுப்பாரு, அர்த்தாஷ்டம சனி காலகட்டங்கள்ல கொடுப்பாரு, மேலும் இந்த கண்ட சனி காலகட்டங்கள்ல கொடுப்பாரு. பொதுவாகவே சனி பகவான் எந்த இடத்துல அமர்ந்திருக்காரோ அந்த இடம் சார்ந்த காரகத்துவங்களை செக்கிங் பண்ணுவாரு. ஏன்னா அது ஒரு செக்கிங் பிளானட். ஜென்மத்துல இருந்தாருன்னா நம்ம மேலேயே நம்ம அப்படியே ஒரு செக்கிங் நடந்துகிட்டு இருக்கும். நம்முடைய உடல் ஆரோக்கியம், நம்முடைய சிந்திக்கிற விதம், நம்ம நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிற அந்த ஒரு செக்கிங்கை நமக்குள்ளே நாமளே புகுத்திப்போம். இரண்டாம் இடம்னாக்கா தன குடும்ப வாக்குஸ்தானம், ஃபேமிலி சம்பந்தமா நிறைய செக்கிங் இருக்கும், ஃபேமிலியில நிறைய போராட்டம் இருக்கும். மூன்றாம் இடம்னாக்கா இளைய சகோதரத்துவத்துடைய உறவு நிலை சார்ந்த வகையில செக்கிங் இருக்கும். நான்காம் இடம்னாக்கா தாயார், நம்மளுடைய உடல் ஆரோக்கியம், நம்முடைய மன ஆரோக்கியம், வண்டி வாகனம், இது சம்பந்தமான விஷயங்கள நிறைய செக்கிங் இருக்கும். ஐந்தாம் இடம்னா பிள்ளைகள், புத்திர பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம், காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயம், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம், பூர்வீக குலதெய்வம் சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் நிறைய செக்கிங் இருக்கும். ருணரோக சத்துருஸ்தானத்துல இருக்கும்போது அதே உடல் ஆரோக்கியம், கடன் சம்பந்தமான விஷயம், இதுல நிறைய செக்கிங் இருக்கும். வருத்தத்தை ஏற்படுத்தி புரிதலை ஏற்படுத்தி நிவர்த்தியை கொடுப்பாரு. ஏழாம் இடம்னாக்கா திருமண முயற்சி, வாழ்க்கை, வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயம், நண்பர்கள் சார்ந்த விஷயம், கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் நிறைய செக்கிங் இருக்கும். அஷ்டமம்னா ஹெல்த், நம்முடைய பெயர் புகழ், நம்முடைய சிந்தனை, இதுல எல்லாம் நிறைய செக்கிங் பண்ணுவாரு. பாகியம்னா தந்தை சார்ந்த விஷயம், தங்க அணிகலன்கள் சார்ந்த விஷயம், இதுல செக்கிங் இருக்கும். ஜீவனம்னா தொழில், உத்தியோகம், நம்ம செய்யற அந்த நல்ல காரியம், நம்ம செய்யற அந்த கோவில் திருப்பணிகள், இதுல செக்கிங் பண்ணுவாரு. 11ஆம் இடம் அப்படிங்கிறது மூத்த சகோதரத்துவம் சார்ந்த விஷயங்களை செக்கிங் பண்ணுவாரு. 12ஆம் இடம்ங்கிறது பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை செக்கிங் பண்ணுவாரு. இப்படி 12 பாவத்துல எந்த இடத்துல சனி பகவான் இருந்தாலும் அதனுடைய காரகத்துவங்கள் சார்ந்த விஷயங்களை ஏதாச்சும் ஒரு விஷயத்துல செக் பாயிண்ட் வைப்பாரு, செக்கிங் வைப்பாரு. இப்படி இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு பார்த்தோன்னா இது சாதகமாகவும், பல பேருக்கு பார்த்தோன்னா அது பாதகமாகவும் அமையறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். எனவே உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலகட்டங்களா இருக்கட்டும், சனியுடைய தசா புக்தி அந்தரம் காலகட்டங்களா இருக்கட்டும், இந்த காலகட்டங்கள்ல அதிகமான கெடுபலன்கள் நடக்கிற மாதிரி ஒரு உணர்வு நிலை ஏற்படுது, எல்லாமே நெகட்டிவா போற மாதிரி ஒரு கில்ட்டி ஃபீல் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல இப்ப நான் சொல்ற எளிய பரிகாரங்களை செஞ்சு அதற்கான தாக்கங்களை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இப்ப செய்ய சொல்லக்கூடிய பரிகாரங்களை முழு நம்பிக்கையோட செய்யணும். அரைகுறை மனதோட செஞ்சீங்கன்னா நிச்சயமா பலன் தராது. பரிகாரம் என்பது உங்களுடைய நம்பிக்கையை அதிகப்படுத்துற ஒரு விஷயம்தான். ஆகவே முழு நம்பிக்கையோட செய்யணும். ஆன்மீகம் சார்ந்து பார்க்கலாம். மேலும் நான் பிராக்டிக்கலா உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை சஜஷனும் பண்றேன். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடு இல்லாதவங்க பிராக்டிக்கலா சொல்லக்கூடிய விஷயங்களை தாராளமா செய்யுங்க. அதுல நிச்சயமா உங்களுக்கு நல்ல பலன்கள் அதிகப்படியா கிடைக்கும். முதலாவதா பார்த்தோம்னாக்கா இந்த பச்சை அரிசியை பொடி செய்து அதை மாவு பதத்துக்கு நம்ம மாத்திக்கணும். அப்புறம் சூரிய பகவானை வழிபட்டு விட்டு குளக்கரையிலேயோ அல்லது மரத்தின் அடியிலேயோ இருக்கக்கூடிய விநாயகரை 3 முறை சுத்தி வலம் வந்து அந்த பொடி செய்த அந்த பச்சரிசி மாவை அப்படியே தரையில வச்சுட்டு நம்முடைய வேண்டுதலை முடிச்சிட்டு வரணும். அந்த பச்சரிசி மாவை வந்து பார்த்தோம்னாக்கா இந்த மரத்துல இருக்கக்கூடிய அந்த எறும்புகள் அதிகமா எடுத்துட்டு வந்து சாப்பிடும். அதுலயும் முக்கியமா பார்த்தோம்னாக்கா வன்னி மரத்தின் அடியில இருக்கக்கூடிய விநாயகருடைய வழிபாடு இன்னும் அதிகமான சிறப்பை உங்களுக்கு கொடுக்கும். இந்த மழை காலங்களுக்காக நம்ம இடுற அந்த அரிசியை வந்து அந்த அரிசி மாவை வந்து எறும்புகள் சேமிச்சு வச்சுக்கும். மழைக்காலம் வரும்போது அந்த அரிசியை அதை பயன்படுத்தி அந்த மாவை சாப்பிடும். அதாவது ஒரு கான்செப்ட் சொல்லுவாங்க, ஒரு எறும்போட வயிறு நிறைஞ்சதுன்னா 1000 ஏழைகளுக்கு உணவு அளிச்சதுக்கு சமமா. அதனாலதான் வந்துட்டு பாரம்பரியமா எறும்புகளுக்கு உணவு விடணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் வாசல்ல தினமும் கோலம் இடுறது. அதுலயும் பச்சரிசி மாவு, அந்த கோலம் இன்னும் சிறப்பை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் காரணமாக தான் நம்முடைய முன்னோர்கள் வந்து கோலம் இடும் அப்படிங்கிற ஒரு பழக்கத்தையே வச்சிருக்காங்க. ஸோ தினமும் நீங்க வீட்டு வாசல்ல கோலம் இடுங்க, அதுவும் இன்னும் ஒரு உத்தமமான ஒரு விஷயம். மற்றபடி தெய்வ வழிபாடு அப்படின்னு வரும்போது விநாயகரை வழிபட்டு பச்சரிசி மாவை எறும்புகளுக்கு தானமா கொடுக்கிறது ரொம்ப சிறப்பு. சனி பகவானுடைய தாக்கங்கள்லாம் குறையும். அடுத்ததாக பார்த்தோம்னா இந்த பிரதோஷ நாட்கள்ல இந்த நடக்கக்கூடிய அந்த பூஜைகள்ல கலந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுவும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். சனி திசை புத்தி அல்லது கோச்சார காலகட்டங்கள்ல எந்த செயல்ல ஈடுபட்டாலும் அது தாமதமாகும். எந்த விஷயத்துல இறங்குனீங்கனாலும் அந்த விஷயம் கொஞ்சம் டிலேவாகி தான் நமக்கு கிடைக்கும். இதனால அதிகமான கோபம், அதிகமான விரக்தி தன்மை இதெல்லாம் அதிகமா வரும். ஸோ இந்த தன்மையை நம்ம முடிஞ்ச அளவுக்கு பொறுமையா ஹேண்டில் பண்ணணும். இதற்கு இறை வழிபாடு நிச்சயமா நமக்கு துணை புரியும். நம்முடைய மனதை சாந்தப்படுத்துறதுக்கு தான் இறை வழிபாடு. மனதிற்கு தற்காலிகமான மருந்தை கொடுக்கக்கூடியது இறை வழிபாடு. ஆகவே இறை வழிபாட்டின் உதவி கொண்டு நம்முடைய மனதை நாம சாந்தப்படுத்தி நம்முடைய சிந்தனையை செழுமைப்படுத்தலாம். ஆகவே இந்த பிரதோஷ நாட்கள்ல நடக்கக்கூடிய பூஜைகள்ல உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவில்கள்ல போய் கலந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்தது பார்த்தோம்னா தினமும் காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை தானமா வழங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நீங்க சாப்பிடறதுக்கு முன்னாடி எள் கலந்த சாதத்தை காகத்திற்கு உணவாக வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அடுத்தது பார்த்தோம்னா சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்குல நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது மிக மிக சிறப்பு. அது நீங்க கோயிலுக்கு போய் தான் ஏற்றணும்னு அவசியமே கிடையாது. உங்க வீட்டிலேயே அதை நீங்க பண்ணலாம். அது இன்னும் கூடுதலான பலன்களை உங்களுக்கு நிச்சயமா கொடுக்கும். அது வந்து உங்களுக்கு சிந்தனை தெளிவை கொடுக்கும். அந்த விளக்கிலிருந்து வரக்கூடிய அந்த வாசனை அது நமக்கு ஒரு மாதிரி பாசிட்டிவான வைப்ரேஷனை கொடுக்கும். நம்முடைய மூளையை நல்ல ஒரு நிலைக்கு மாற்றம் அடைய வைக்கும். அடுத்தது சனி பகவானுக்கு உகந்த மலர்னு பார்த்தோம்னா கருங்குவளை மலர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கருங்குவளை மலரை கொண்டு சனி பகவானை அர்ச்சனை செய்து வர்றது ரொம்ப உத்தமம். அதுவும் சிறப்பு. அது என்ன கான்செப்ட்னாக்கா அந்த கருங்குவளை மலரை தொடுறது, அந்த மலர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாச்சும் ஒரு ஆக்டிவிட்டி இருக்கிறது நல்லது. அது ஒரு மாதிரி பாசிட்டிவான வைப்ரேஷனை கொடுக்கும். இது மலர் வைத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலயும் ஏதோ ஒரு விதமான சயின்ஸ் இருக்கு. நம்ம ரொம்ப டீப்பா போக வேணாம். சொல்லியிருக்காங்க நம்முடைய முன்னோர்கள். அதை நம்ம அப்படியே கொஞ்சம் அறிவியல் பூர்வமாகவும் நம்முடைய நடைமுறைக்கு ஒத்து வர மாதிரி இருக்கா, அது நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்குதா, அதை மட்டும் நம்ம ரிசர்ச் பண்ணா போதும். மோஸ்ட்லி நிறைய பேருக்கு இது பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுத்துருக்கு. அதனால அதையும் நீங்க பண்ணி பார்க்கலாம். அதுவுமே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். அடுத்து இந்த வன்னி மரம்னு ஆரம்பத்துல சொல்லியிருந்தேன். அந்த வன்னி மரத்துல இருக்கக்கூடிய அந்த இலைகளை மாலையாக கோர்த்து சிவபெருமானுக்கு சனிக்கிழமை தோறும் மாலை சாற்றி வணங்கி வர்றது ரொம்ப சிறப்பு. அதுவும் நமக்கு ஒரு மாதிரி பாசிட்டிவ் வைப்ரேஷனை கிரியேட் பண்ணும். அடுத்து தினமும் விநாயகர் வழிபாடு கட்டாயமா இருக்கணும். விநாயகர் வழிபாடுனாக்கா தோப்புக்காரனை போடுறதுதான் உங்க மைண்ட்ல வரணும். கையெடுத்து கும்பிடுறது ஒரு பக்கம் இருந்தாலும், விநாயகன்ட்ட உங்களுடைய கோரிக்கைகளை வைக்கிறது சம்பந்தமான விஷயங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் கட்டாயமா தோப்புக்காரணம் போடணும். அது நம்முடைய நரம்பு மண்டலத்தை வலிமைப்படுத்தும், நரம்பு மண்டலத்துக்கு புத்துணர்ச்சியை கொடுக்கும். நல்லா கீழே உட்கார்ந்து எந்திரிக்கணும். ஸோ இதை நீங்க கட்டாயமா பண்ணணும். இது வந்து உங்களுடைய இந்த மந்த புத்தியை வந்து ஆக்டிவா மாத்தும். ஒரு புத்துணர்ச்சியோட நாட்களை ஆரம்பிக்கிறதுக்கு தினமும் விநாயகர் வழிபாடு கட்டாயமா இருக்கணும். விநாயகர் வழிபாடுனா தோப்புக்காரணம் ரொம்ப முக்கியம். அடுத்தது பார்த்தோம்னா அனுமன் வழிபாடு. செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை தோறும் நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அனுமன் கோவிலுக்கு போயிட்டு அனுமனை வழிபட்டு வர்றது சிறப்பு. அது ஒரு மாதிரி நமக்கு பாசிட்டிவான வைப்ரேஷனை கிரியேட் பண்ணும். துன்பங்களை குறைக்கும், மன ரீதியா இருக்கக்கூடிய தாக்கங்களை குறைக்கும். போயிட்டு வந்தீங்கனாலே ஒரு மாதிரி நல்ல ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனை நிச்சயமா நீங்க அனுபவிக்கலாம். அடுத்தது பார்த்தோம்னா ஞாயிற்றுக்கிழமை தோறும் மாலை ராகு காலம் ஏற்படக்கூடிய அந்த கால கட்டத்துல கால பைரவரை நம்ம வழிபட்டு வர்றது சிறப்பு. இதை வந்து அதிகமா கால பைரவர் வழிபாடு செய்யறவங்க இந்த ஞாயிற்றுக்கிழமையில ராகு காலம் அந்த காலகட்டங்கள்ல நீங்க செய்யறது இன்னும் உத்தமமான பலன்களை கொடுக்கும். அடுத்தது பார்த்தோம்னாக்கா இந்த தேய்பிறை அஷ்டமி நாட்கள்ல கால பைரவரை வழிபட்டு வர்றது கூடுதல் சிறப்பான பலன்களை கொடுக்கும். இது கால பைரவர் வழிபாடு செய்யறவங்க தாராளமா கடைபிடிக்கலாம். அடுத்து இந்த சனி பிரதோஷ வழிபாடு கட்டாயமா இருக்கணும். சனி பிரதோஷம் வரும்போதெல்லாம் சிவாலயம் சென்று வழிபட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. அடுத்து இந்த சித்தர் பீடங்கள், ஜீவ சமாதி பீடங்கள் எங்கெல்லாம் நீங்க போயிட்டு வழிபட்டு வர்றது ஒரு மாதிரி பாசிட்டிவான வைப்ரேஷனை கொடுக்கும். நம்ம நினைக்கிற விஷயங்கள்ல வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். அடுத்து இந்த வன்னி மரத்தை சுற்றி வர்றது இன்னும் ஒரு சிறப்பான பரிகாரம். வன்னி மரத்தை சுற்றி வரும்போது சனி பகவானால ஏற்படக்கூடிய கெடுபலன்கள்லாம் டோட்டலா குறைய ஆரம்பிக்கும். அந்த மரத்துல ஏதோ ஒரு விதமான பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கு. ஆகவே அந்த மரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதோ ஒரு ரூபத்துல உங்களுடைய ஆக்டிவிட்டி இருந்துச்சுன்னா நல்லது. அப்படின்னா அந்த வன்னி மரத்தை நடலாம். கோவில் குளங்கள்ல வன்னி மரத்தை வாங்கி நடுறது அதுவும் ரொம்ப சிறப்பா உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தது பார்த்தோம்னா அந்த ராமநாமம் ஜபிக்கிறது, அனுமன் சாலி, சனி பகவானுடைய மூல மந்திரங்களை உச்சரிக்கிறது, துதிக்கிறது, இதெல்லாம் நமக்கு ஒரு விதமான மன நிறைவையும் மன அமைதியும் பெற்றுக் கொடுக்கும். இந்த ராமநாமம், அனுமன் சாலி, சனி பகவானுடைய மூல மந்திரம் இதெல்லாம் அர்த்தம் புரிந்து தெளிந்து உச்சரிக்க வேண்டும். அப்போதான் அது பலனை கொடுக்கும். சோ இதெல்லாம் அந்த ஆன்மீகம் சார்ந்த பரிகாரங்கள். இதுல யாருக்கெல்லாம் ஈடுபாடு அதிகமா இருக்கும், இப்ப நான் சொன்னதை எல்லாத்தையும் பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பிடிச்சுக்கோங்க, அதை ரிப்பீட்டடா நீங்க பண்ணிட்டே இருங்க. எந்த விஷயத்துக்காக பண்றீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு கைகூடி வரும். இப்போ கட்டாயமா இதெல்லாம் செஞ்சே ஆகணும். சனி பகவானுடைய தாக்கங்களை டோட்டலா குறைக்கிறதுக்கு கட்டாயமா நம்ம இதெல்லாம் செஞ்சாகணும். என்னோட ரெக்கமெண்டேஷன் என்ன அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். முதல்ல உணவு தானம். நான் எல்லா வீடியோலையும் தெளிவா நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே வந்துட்டு இருக்கேன். நம்ம வீடியோவை தொடர்ச்சியா ஃபாலோ பண்றவங்களுக்கு நல்லாவே தெரியும். சனி பகவானுடைய தாக்கத்தை குறைக்கணும்னா உணவு தானம் ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஆகவே உணவு தானம் ஏதோ ஒரு ரூபத்துல உங்களால முடிஞ்ச சின்ன உதவி மூலமாச்சு பண்ணுங்க. அடுத்தது வாயில்லா ஜீவனுக்கு உணவு தானம் கொடுக்கிறது. அது எந்த விலங்கா இருக்கட்டும், எந்த உயிரினமா இருக்கட்டும், வாயில்லா ஜீவனுக்கு உணவு தானம் கொடுங்க, அதுவும் இன்னும் சிறப்பு. அடுத்தது நீங்க அசைவம் சாப்பிடக்கூடியவர்களா இருக்கீங்கன்னா சனிக்கிழமையில அசைவம் சாப்பிடுறத முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிடுங்க. சனிக்கிழமையில விரதம் இருக்கிறத முயற்சி பண்ணுங்க, அது நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்து அந்த ஏழை மாணவர்கள், ஏழை எளியோர், இவங்களுக்கெல்லாம் உங்களால முடிஞ்ச ஏதாச்சும் ஒரு சின்ன உதவியை பண்ணுங்க. அதை நீங்க பணம் தான் கொடுக்கணும், பொருள் தான் கொடுக்கணும் அப்படின்லாம் அவசியமே கிடையாது. உங்களுடைய நாலேஜ் அவங்களுக்கு நீங்க ஷேர் பண்ணலாம். ஏதோ உங்களால என்ன முடியுமோ அதை பண்ணுங்க, அதுவே உத்தமம். அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம், சனிக்கிழமை தோறும் வாரத்துல ஒரு நாள் கட்டாயமா நல்லெண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். கட்டாயமா நல்லெண்ணெய் தேய்த்து குளிக்கணும். இது உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இதை எத்தனை பேர் ஃபாலோ பண்ணிடுறீங்கன்னு தெரியல. கட்டாயமா நல்லெண்ணெயை தேய்ச்சி குளிங்க. அது முக்காவாசி பார்த்தோன்னா உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளை அது நிவர்த்தி பண்ணும். அடுத்து அன்னதானத்துக்கு உங்களால முடிஞ்ச சின்ன உதவியை பண்ணுங்க. மேலும் இந்த கால் நடக்க இயலாதவர்கள், நோயால பாதிக்கப்பட்டவங்க, இவங்களுக்கெல்லாம் உங்களால முடிஞ்ச உதவியை ஏதோ ஒரு ரூபத்துல கட்டாயமா பண்ணுங்க. அது உங்களுக்கு கூடுதல் பலனை நிச்சயமா கொடுக்கும். அடுத்து தினமும் காலையில துளசி இலையை சாப்பிடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. துளசி செடி இல்லைன்னா வாங்கி வீட்டுல வைங்க. தினமும் காலையில ஒரு 3 இலை பறிச்சு துளசியை சாப்பிடுங்க. அதை நல்லா மென்னு சாப்பிடுங்க. அது உங்களுக்கு ஒரு சிந்தனை தெளிவை கொடுக்கும். இந்த மந்த தன்மையை நீக்கும். நல்லா ஆக்டிவா செயல்படுறதுக்கான ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். சளி தொந்தரவை நீக்கும். இந்த நேரத்துல இந்த சனியுடைய கிராஸ் இருந்தாலே பார்த்தோம்னா சளி தொந்தரவு அதிகமா இருக்கும். அதெல்லாம் சரிப்படுத்துறதுக்கு இதை பண்றது ரொம்ப நல்லது. அடுத்தது உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள். உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. வெளியிடங்கள்ல சாப்பிடுறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. நீங்களே கைப்பட சமைச்சு சாப்பிடுங்க. யாரையும் எதிர்பார்க்காதீங்க. நீங்களே கைப்பட சமைச்சு உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை சாப்பிடுங்க. அடுத்து இந்த கீரை வகைகளை அதிகமா சேர்த்துக்கோங்க. இந்த பயிறு வகைகளை அதிகமா சேர்த்துக்கோங்க. எளிதில் செரிமானம் ஆகக்கூடிய உணவுகளை அதிகமா சாப்பிடுங்க. பழங்கள், காய்கறிகள் இதெல்லாம் அதிகமா சேர்த்துக்கோங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம், சரியான நேரத்துக்கு சாப்பிடுங்க. இரவு 7 மணிக்குள்ள கண்டிப்பா உங்களுடைய உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை முடிச்சிருக்கணும். 7 மணிக்கு மேல சாப்பிட வேண்டாம், அது கண்டிப்பா விஷமா மாறும். 7 மணிக்குள்ள சாப்பிடுறது முயற்சி பண்ணுங்க. தினமும் ஒரு 10 நிமிடம் நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. எளிய யோகாசனங்களை பண்ணுங்க. உங்களுடைய உடலுக்கு ஏதாச்சும் ஒரு ஆக்டிவிட்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. வியர்வை வர அளவுக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி கட்டாயமா இருக்கணும். ஏதோ ஒரு ரூபத்துல ஒரு ஆக்டிவிட்டி உங்களுடைய உடலுக்கு கொடுத்துட்டே இருங்க. உங்களுடைய சுற்றுப்புறத்தை தூய்மையா வச்சுக்கோங்க. சனி தன்மை வந்துட்டாலே எந்த விஷயத்தையும் சுத்தம் பண்றதையே தோணாது. நம்மளை சுத்தி எப்படியோ ஒரு ஏதோ அழுக்கு படிஞ்ச மாதிரியான ஒரு தன்மையை கொடுக்கும். அதை சரி பண்ணிக்கிட்டா சுற்றுப்புறத்தால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. மனசோர்வு இல்லாம செயல்படுறது முயற்சி பண்ணுங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களை சுத்தி இருக்கிற நெகட்டிவிட்டி எல்லாம் கட் பண்ணி விட்டுருங்க. யாரெல்லாம் உங்களை எகெயின்ஸ்டா இருக்காங்க, யாரெல்லாம் உங்களுக்கு நெகட்டிவா உங்களுடைய மைண்ட் செட்டை மாத்துறாங்க, அவங்களுடைய உறவுகள் எல்லாம் கட் பண்ணி விட்டு பாசிட்டிவா உங்களுடைய பயணத்தை நீங்க வீரநடையோட தொடங்குங்க. ஸோ இதெல்லாம் நீங்க சிறப்பா பராமரிச்சாலே போதும். இதெல்லாம் நீங்க கட்டாயமா பண்ணணும். முன்னாடி சொன்ன அந்த ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்க பண்ணாலும் சரி பண்ணலைனாலும் சரி, நான் சஜஷன் சொல்லிட்டு எங்க நான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேனோ அந்த விஷயங்களை கட்டாயமா பண்ணுங்க. இதை பண்ணாலே போதும். ஒரு 90% உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, எந்த குழப்பமும் வராது, எந்த துயரமும் வராது. இப்ப நான் சொன்ன விஷயங்களெல்லாம் கடைபிடிக்கிறது நிச்சயமா கடினம் தான். அதுக்கு நம்மளுடைய கர்ம வினை நமக்கு வழிவிடணும். இப்ப நான் சொன்ன விஷயங்களை நீங்க ப்ராப்பரா பண்ணிட்டு வர பட்சத்துல நிச்சயமா பாதிப்புகள் 100% இருக்காது. நீ எவ்வளவு மோசமான சுச்சுவேஷன்ல இருந்தாலும் நல்ல நிலைக்கு இம்ப்ரூவ் ஆயிடுவீங்க. இப்ப நான் சொல்லியிருக்க விஷயங்களை உங்களால ப்ராப்பரா பண்ண முடியல, ஒரு சில விஷயங்களை ஃபாலோ பண்ற ஒரு சில விஷயங்களை ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னா அப்பயும் பிரச்சனை இல்லை. ஏதோ ஒரு ரூபத்துல உங்களுக்கு வரக்கூடிய அதிகமான கெடுபலன்கள் ஏதோ ஒரு ரூபத்துல குறையும். ஸோ அந்த தன்மை ஆக்டிவேட் ஆகும். அதனால சொல்லியிருக்க விஷயங்களை நம்பிக்கையோட பண்ணுங்க. எதையும் எதிர்பார்த்து பண்ண வேண்டாம். எதிர்பார்ப்புகள் ஏமாற்றத்தை கொடுக்கும். எதையும் எதிர்பார்த்து பண்ணாதீங்க. ஜென்ரலா நீங்க பண்ணுங்க, அது நிச்சயமா உங்களுக்கு நல்ல பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும். வாழ்த்துக்கள். இப்ப இது வரைக்கும் பார்த்த இந்த பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது போல நிறைய இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய விஷயங்களை உங்களுக்கு ரிசர்ச் பண்ணி கிளியரா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். கண்டிப்பா நிறைய நல்ல நல்ல விஷயங்களை உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு நான் முயற்சி பண்றேன். மேலும் நம்மளுடைய சேனல் அதுக்கு முன்னாடி சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, புத்தாண்டு பலன்கள் இதெல்லாம் ரொம்ப டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி கிளியரா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த பதிவை பார்க்காதவங்க ஒரு வாட்டி அந்த பதிவுகளை பாருங்க. அதே போல மாத பலன்கள் டீடெயிலா ரிலீஸ் பண்ணிட்டு வரோம். அந்த பதிவுகளும் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அடுத்து இந்த ராசி, நட்சத்திரம், லக்னம், பிறந்த தேதி இது சம்பந்தமான பொது பலன்களை ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த பதிவுகளை பார்க்காதவங்க அந்த பதிவுகளை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா அது உங்களுக்கு கூடுதல் பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த பதிவுகள் மூலமா ஏதோ ஒரு ரூபத்துல ஒரு நல்ல விஷயத்தை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பீங்க. உங்களை பற்றிய ஒரு புரிதலை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பீங்க. அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். டைம் இருக்கும்போது உங்களுக்கு செக் பண்ணி பாருங்க. And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்து.